காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லாரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
எதையும் தாங்கும் இதயம் கொண்டு தன்னை எதிர்ப்பவர் மீதும் கனிவு கொண்டு, எதையும் தாங்கும் இதயம் கொண்டு தன்னை எதிர்ப்பவர் மீதும் கனிவு கொண்டு, வைதவர் யாவரும் வாழட்டும் என்றே வாழ்த்திய இதயம் அது வல்லவா, அது வள்ளுவன் காட்டிய வழி அல்லவா.
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனமுண்டு என்றே சொல்லியவர். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனமுண்டு என்றே சொல்லியவர்.
கடமை.
அனைவருக்கும் வணக்கம். கர்நாடகா மாநிலம் கோலார் தங்கவயல் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மறைந்த மதிப்பு மரியாதைக்கு பேரறிஞர் அண்ணாவில் 55வது நினைவு நாள் நிகழ்ச்சி இன்றைக்கி கோலார் தங்கவயல் திருமதி உஷா ரஞ்சித் கோலார் மாவட்ட இணைச்செயலர் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். அண்ணா தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் மூவண்ண கொடியை காட்டப்பட்டவர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா. அவர் வெளுத்த வெளியில்தான் அண்ணா பேரறிஞர் அண்ணா இருக்கும்போது இலவசமான படிப்பதற்கு கல்வி வகுத்தவர், ஏழை எளிய மக்களுக்கு படிப்பதற்கு ஊக்கத்தை கொடுத்தவர். அண்ணா வழிகாட்டியவர் தான் கலைஞர். கலைஞர் வழிகாட்டிப்படியே தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து தனி கட்சி ஆரம்பித்து 1971 தனி ஆரம்பித்து மாபெரும் லட்சியத்தை தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டது. அந்த இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னு கேட்டால் அந்த மூவண்ண கொடியில் அண்ணாவை எதிர்க்கு தலைவர் புரட்சித் தலைவர் பயன்படுத்துகிறதால அண்ணா வழிகாட்டுதல், அண்ணா செய்த தியாகங்கள் பிரகாரம் இந்த கட்சி பலப்படுத்தி சுமார் 55 ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி நம்ம வளர்ந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய லெவல் அனைத்து இந்திய ஆளுநருடைய பார்ட்டி லெவல் நம்ம கட்சி வளர்ந்துருக்குன்னா காரணம் அண்ணா வழிகாட்டுறது தான். அண்ணா வந்து எல்லாருக்குமே தெரியாது. அண்ணா பேரறிஞர் அண்ணானா பகுத்தறிவர், இலக்கணம் தெரிந்தவர், ஏழை மக்களுக்கு உயிர் குரல் கொடுத்தவர். அதற்கு புரட்சி தலைவருக்கு எப்போ தோள் கொடுத்து தன் தம்பி என்று தோள் போட்டு தலைவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 1971ஆம் ஆண்டு முதல் முதலில் தமிழகத்தில் முதல்வராகப்பட்டவர். அதுக்கு பின்னாடி முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பதில் புரட்சி தலைவர் அம்மா. புரட்சி தலைவர் அமர் மறைந்து இந்த இத்தனை ஆண்டுகள் ஆண்டும் அண்ணா எடப்பாடி அவர்கள் சிறந்த முறையில் தமிழகத்தை தலை தூக்கி கொண்டு இன்னைக்கு திமுக தீய சக்தியை வெளியேற்ற என்று அயராது உழைத்து தமிழ்நாட்டில் வரும் பாராளுமன்ற தேர்தல் 40-40 தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு படும்பாடு கொண்ட புரட்சி தமிழன் எடப்பாடி அவர்களின் ஆலோசனைப்படி கர்நாடக மாநில தலைவர் முனைவர் எஸ். குமார் அவர்கள் ஆலோசனைப்படியும் கார்மெண்ட் தொழில் சங்கத்தால் ஆலோசனைப்படியும் இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறேன். நான் ஏனென்றால் புரட்சி தலைவர் அடையாளம் காட்டப்பட்ட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோலார் தங்கவயலில் 3 முறை எம்எல்ஏ பக்த சோலமானார், 6 முறை நகரசபை தலைவரானார். கோலார் தங்கவயலில் தனி பெருமை உண்டு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழிகாட்டுதல் படி இந்த கால் மண் பதித்தப்பட்ட இடம் இந்த கோலார் தங்கவயல். அதனால் இந்த தமிழக பகுதியில் இந்த கோலார் தங்கவயல் கோலார் மாவட்டத்தில் இந்த முறை எம்பிக்காக நான் பாராளுமன்ற தேர்தல் நிற்குவதற்கான ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி மக்கள் செல்வாக்கத்தையும் வளர்த்து கொண்டிருக்கிறேன். அதற்கான முயற்சியை நம்ம அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் ஆலோசனைப்படி கேட்டு 2 வாரத்தில் நான் எம்பி நிற்பதற்கு விரைவில் அறிவிப்பேன் என்றும் இந்த நேரத்தில் அண்ணா நினைவு நாளில் ஒரு சபதத்தை ஏற்று அவருடைய ஆத்மா நம்ம பின்னாடி நின்று இந்த கோலார் மாவட்டத்தை கைப்பற்றுவேன் என்று கூறி உறுதிமொழி ஏற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். புரட்சித் தலைவர் அம்மாவின் வழி வளர்த்த கட்சி வளர்க அண்ணா எடப்பாடி அவர்களின் 40-40 தொகுதி தமிழகம் வெற்றி பெறும் இந்த வேறு நிகழ்ச்சியும் தலைவருடைய ஆத்மா சாந்தடைய வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் கர்நாடகா.